கர்ப்பகிரகங்களுக்கு முன்னாடி போய் அந்தந்த தெய்வங்கள் கிட்ட, ஐயா இத்தனையும் நீ எனக்கு செஞ்சிருக்க சிவபெருமானே நன்றி, அதுக்கும் மேல இன்னைக்கு உன்னை பார்க்கறதுக்கான பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கியே கருணாமூர்த்தி. எப்பயுமேமா கற்பூர ஆரத்தி காமிக்கும் போது தீப ஒளியில அந்த ஜோதியில இறைவனோட சொரூபத்தை நம்ம ஆசை தீர பார்த்து அந்த இறை ஆற்றலை நம்ம உள்வாங்கிக்கணும். கண்ணை மூடிட்டு வேண்டக்கூடாது அப்படின்றது. நீ நன்றி தெரிவி, நீ ஆத்மார்த்தமா இறைவனோட ரூபத்தை பாரு அந்த ஜோதியினோட வெளிச்சத்துல. அதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட வேண்டுதல், உன்னோட கோரிக்கை, உன்னோட அழறது, உன்னோட கஷ்டம் துக்கத்தை எல்லாம் சொல்லு. இந்த கொடிமரத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணும்போது அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பலிபீடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? அந்த பலிபீடத்தாண்டதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளோட பிரச்சனைகளை சொல்லணும். சிவனடியார்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள் கூடவே சிவனோட அனுகிரகம் இருக்கும், சிவனோட ஆசீர்வாதம் இருக்கும், அவங்கள சிவகணங்கள் காப்பாங்க அப்படின்றது உண்மை.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் தேவைப்படும். தீர்வுகளை நோக்கி நம்ம கோயில் கோயிலா போவோம். அங்க போயிட்டு நம்ம வந்து பெருமாள் சன்னதியா இருந்தாலும் சரி, சிவன் சன்னதியா இருந்தாலும் சரி, இல்ல பார்வதி சன்னதியா இருந்தாலும் சரி, நின்று வேண்டுதலை வச்சுட்டு வந்துடுறோம். ஆனா வேண்டுதலை வைக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கா? எந்த நேரத்துல வைக்கலாம், எந்த இடத்துல வைக்கலாம்? குறிப்பா தீப ஆராதனை காட்டும் போது அந்த வேண்டுதலை வைக்கணுமா, இல்ல மணி அடிப்பாங்க இல்லையா அந்த சமயத்துல அந்த வேண்டுதலை வைக்கணுமா, இல்ல வேறு எங்காவது இடம் இருக்கா கோயிலே, அது நமக்கு தெரியாம இருக்கா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க மருத்துவர் மற்றும் அஸ்ட்ராலஜர் தீபா அருளாளன் மேம். வாங்க வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய வேண்டுதல்கள் இருக்கு, ஆனாலும் பலிக்கிறது ரொம்ப லேட்டா பலிக்குது. எனக்கு இன்னைக்கு வேணும்னா ஒரு 10 நாள் கழிச்சு பலிக்குது. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு 10 வருஷம் ஆகுதுமா நான் கேட்டது கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பலிக்கல.
நம்ம சிரிச்சுக்கிட்டே சொல்லிடலாம். ஆனா வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு எந்த இடத்துல எதை செய்யணும் அப்படிங்கிறது தெரியறதில்ல.
கடவுள் எல்லா இடத்துலையும் கொடுக்கறதுக்கு தயாராகவே இருக்கிறாரு. ஆனா ஒரு சின்ன சின்ன வழிமுறைகள் அதற்காக தேவைப்படுது. இப்போ நான் ஒரு கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய வேண்டுதலை எப்படி வைக்கணும், யார்கிட்ட சொல்லணும்? இப்போ சிவன் கோயிலுக்கு போறோம்னா நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், நந்தி காதை ஒரு காதை அடைச்சிட்டு ஒரு காதுல சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்த வழியா காது வழியா போயிடும்.
போயிடக்கூடாது.
ஆமா, அதனால இன்னொரு ஒரு காதை அடைச்சிட்டு அப்படியே அடைச்சி வச்சிருப்பாங்க நந்தி ஒரு பக்கமா அந்த காதை அடைச்சிட்டு இந்த காது வழியா சொல்லிடுவாங்க, சிவன் கிட்ட சொல்லிடுப்பா அப்படிங்கிற மாதிரி. இதுதான் வேண்டுதல் வைக்கிறதோடைய முறையா, இல்ல எப்படிதான் மேம் வேண்டுதலை நம்ம வைக்கணும்?
கரெக்டு தாம்மா, நல்ல கேள்வி. எது ஒன்றும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா பெரியவங்க, இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு செய்யணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்மளும் வந்து பாருங்க, நிறைய ஈஸ்வரன் கோயிலை நான் பார்க்கறது உண்டுமா. ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நான் நிறைய பேர்கிட்ட ஒரு கவனிச்சது உண்டு. ஒரு சில லேடிஸ் வராங்க, ஒரு சிலர் தான் இல்லை, 10 லேடிஸ் வராங்கன்னா அதில் 8 பேர் இந்த விஷயத்த செய்வாங்க. ஒரு பெரிய கோயில், ஒரு பரமேஸ்வரனோட கோயில், ஒரு புராதன கோயில் போகிறோன்னு வச்சுக்கோங்கம்மா. நுழைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானோட சந்நிதி அப்படின்றது இருக்கு, கணபதியினோட சந்நிதி அப்படின்றது இருக்கு. என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் கணபதி சந்நிதியில உட்காந்துட்டு எல்லாத்தையும் சொல்லுவாங்க, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, ரொம்ப நேரம் அப்படியே வேண்டுவாங்க, ஆத்மார்த்தமா வேண்டுவாங்க. ரைட். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, முருகப்பெருமானோட சன்னதி இருக்குன்னா முருகப்பெருமானோட சன்னதி வருவாங்க, எல்லாத்தையும் வேண்டுவாங்க. அதாவது நம்ம இதை வந்து அவங்களை குறையா சொல்றதுமா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு மன கஷ்டங்களும் மன சஞ்சலங்களும் பிரச்சனைகளும் மனக்குமுறல்களும் இருக்கிறது உண்மைதான். ஆனா அப்படி வேண்டுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பரமேஸ்வரனோட சன்னதியில வந்து பரமேஸ்வரனோட சன்னதியினோட வேண்டுவாங்க. அதுக்கப்புறம் அதே அம்மா அம்பிகையினோட சன்னதியில போய் வேண்டுவாங்க. அதுக்கப்புறம் நவகிரகங்கள், இப்படி எல்லா இடத்துலயும் வேண்டுறது உண்டுமா. பொதுவாகவே கோயில் அப்படின்னாமா நம்மளோட பிரச்சனைகளை சொல்றதுக்கு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, நம்மளோட வேண்டுதல் அதாவது நம்மளோட ஆசைகளை கேட்கறதுக்கு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, நன்றி சொல்றதுக்கு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றதுக்கு அப்படின்ற ஒரு இடம் இருக்கு, கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்றதுக்கு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அதாவது கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மகிமைகள் அப்படின்றது இருக்கதாமா செய்யுது. அதை புரிஞ்சு நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா அதனோட பலன் வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமா இருக்கும். சரிங்க, இப்ப எங்க தாங்க பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க இதை பார்த்துட்டு இருக்கும்போது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ப்ப கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஈசன் கோயில், ஈசன் பரமேஸ்வரனோட சிவஸ்வரூபம் கர்ப்ப கிரகத்துல இருக்கு. அங்க போயிட்டு நம்ம எனக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நிவர்த்தி பண்ணி கூட, அதை செஞ்சு கூட, இதை செஞ்சு கூடன்னு வேண்டக்கூடாதுமா. கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி நம்ம ஈசனோட கர்ப்ப கிரகமா இருந்தாலும் சரி, அம்பிகையினோட கர்ப்ப கிரகமா இருந்தாலும் சரி, முருகப்பெருமானோட கர்ப்ப கிரகமா இருந்தாலும் சரி, என்னன்னா போய் அங்க என்ன பண்ணணும்னா நன்றி சொல்லணும். எதுக்குங்க நன்றி சொல்லணும்? நாங்களே கோடான கோடி பிரச்சனைகளை வச்சிட்டு இருக்கோமே, நன்றி எதுக்கு சொல்லணும் அப்படின்னாமா, நம்ம ராத்திரி தூங்கி காலையில எந்திரிக்கிறோம் இல்லையாம்மா, அதுக்கு முதல் நன்றி. அதுக்கப்புறம் நம்ம கூனா குருடா செவிடா பிறக்காம எல்லா உறுப்பும் ஈனம் இல்லாம அங்கம் வந்து குறைபாடு இல்லாம பிறந்திருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நன்றி.
உடை அப்படின்னு ஒன்று உடுத்தி நம்ம வாழறோம் பார்த்தீங்களா, அதுக்கு நன்றி. சித்தம் தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நன்றி. இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாமா? 3 நேரம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு நன்றி. ஸோ இத்தனை விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிக்கிறதுக்கு இருக்கதானே செய்யுது. அத்தனை விஷயங்கள் கர்ப்பகிரகங்களுக்கு முன்னாடி போய் அந்தந்த தெய்வங்கள் கிட்ட, ஐயா இத்தனையும் நீ எனக்கு செஞ்சிருக்க சிவபெருமானே நன்றி, அதுக்கும் மேல இன்னைக்கு உன்னை பார்க்கறதுக்கான பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கியே கருணாமூர்த்தி, ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதியாகி நிற்பவனே நன்றி அப்படின்னு வேண்டிக்கணும். புரியுதுங்களாம்மா? அப்ப கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? நன்றி தெரிவிக்கணும். புரியுதுங்களா? சரி, இப்ப நான் என்னோட பிரச்சனைகளை எங்கெங்க சொல்றது அப்படின்னா, நம்ம பிரச்சனைகளை சொல்றதுக்குன்னே ஒரு இடம் இருக்குமா. அது எது அப்படின்னா, இன்னொன்னுமா, இந்த கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி மக்கள் போயிட்டு கற்பூர ஆரத்தி காமிக்கும் போது கண்ணை மூடிப்பாங்க. கண்ணை மூடி நான் ஆத்மார்த்தமா வேண்டுதலை கேட்பாங்க. எப்பயுமேமா கற்பூர ஆரத்தி காமிக்கும் போது தீப ஒளியில அந்த ஜோதியில இறைவனோட சொரூபத்தை நம்ம ஆசை தீர பார்த்து அந்த இறை ஆற்றலை நம்ம உள்வாங்கிக்கணும் அப்படின்னு நம்ம ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் சொன்ன விஷயம் அது. கண்ணை மூடிட்டு வேண்டக்கூடாது அப்படின்றது. நீ நன்றி தெரிவி, நீ ஆத்மார்த்தமா இறைவனோட ரூபத்தை பாரு அந்த ஜோதியினோட வெளிச்சத்துல. அதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட வேண்டுதல், உன்னோட கோரிக்கை, உன்னோட அழறது, உன்னோட கஷ்டம் துக்கத்தை எல்லாம் சொல்லு. எங்க சொல்லணும் அப்படின்னா, இப்போ முதல்ல கர்ப்பகிரகத்தெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பிரகாரத்தை அழகா சுத்தி வரணும். சுத்தி வரும்போது என்ன பண்ணணும்னா அந்த தெய்வத்தினோட மந்திர நாமத்தை சொல்லி சுத்தி வரணும். இப்போ நான் சிவன் கோயிலா இருக்கு அப்படின்னா நம சிவாய மந்திரத்தை சொல்லி பஞ்சாட்சரத்தை சொல்லி சுத்தி வரணுமா, சரிங்களா? சுத்தி வந்துட்டு நமஸ்காரம் அப்படின்றத நம்ம எங்க பண்ணணும்? கொடிமரத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணணும் இல்லைங்களா? அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணும்போது அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பலிபீடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? அந்த பலிபீடத்தாண்டதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளோட பிரச்சனைகளை சொல்லணும். காரணம் என்னன்னா, அந்த பலிபீடம் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, அது கோழி வெட்டுறது ஆடு வெட்டுறது பலி கொடுக்கறதுனால அதுக்கு பேர் பலிபீடம் கிடையாது. நம்ம மனசுல இருக்க காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை, இந்த மாதிரி ஒரு தீய எண்ணங்களை பலி கொடுக்கறதுக்கு தான் அது பலிபீடம் அப்படின்னு சொல்றது. உள்ள சுவாமியெல்லாம் சுத்திட்டோம், சுத்திட்டு வந்து அந்த அந்த பலிபீடத்தை பார்க்குறோம், நம்மளோட எண்ணங்களை அங்க பலி கொடுக்குறோம். அந்த கொடிமரத்தை பார்க்குறோம், கொடிமரத்தை சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றோம். புரியுதுங்களா? இப்போ வந்து பாருங்க, அந்த மாதிரி சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி நம்ம வேண்டிக்கணும். அப்போ உன்னோட வேண்டுதல் கொடிமரத்துக்கிட்ட கேளு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இது நிவர்த்தி ஆகணும், அது நிவர்த்தி ஆகணும், இது சரியாகணும், வருமானம் வரமாட்டேங்குது, சொத்து சுகம் இருக்கு, அதை வந்து நான் விற்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பையனுக்கு வேலை கிடைக்கல, இப்படி பல பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் கொடிமரத்துக்கு முன்னாடி நம்ம வேண்டிக்கணுமா. வேண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு கோயில்ல உட்கார்ந்துட்டு வரணும். இது வந்து பொதுவாக வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம சிவன் கோயிலா இருந்தா உட்கார்ந்துட்டு வரணும் அப்படிம்பாங்க. ஏன் காரணம் என்னன்னா, இப்ப மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியலம்மா, பட் எங்க வீட்டுல நாங்க சின்ன பிள்ளையில இருந்து எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிவன் கோயில்னாம்மா உட்கார்ந்துட்டு தான் வரணும் அப்படிம்பாங்க. ஏம்மா அப்படின்னா சிவகணங்கள் நம்ம கூடவே வந்துருவாங்க அப்படிம்பாங்க. அதாவது பொதுவா சிவகணங்கள் யார் கூட போவாங்க அப்படின்னா சிவனடியார்கள் கூட தான் சிவகணங்கள் போவாங்க. ஏன் அப்படின்னா சிவனடியார்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள் கூடவே சிவனோட அனுகிரகம் இருக்கும், சிவனோட ஆசீர்வாதம் இருக்கும், அவங்கள சிவகணங்கள் காப்பாங்க அப்படின்றது உண்மை. சரிங்களா? அதுக்கும் மேல கால பைரவர் காப்பாரு அப்படின்றது உண்மை. இப்ப இதை எப்படி சொல்லணும்னாமா, பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில்ல இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில்லாம் பூட்டிட்டு அந்த ஐயர் அவங்க வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க சாவியை, இல்லைங்களா? அந்த புரோகிதர் அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டம் இருந்துச்சுமா, ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சிவன் கோயிலா இருக்குன்னா அதுல வந்து நிறைய நகைகள் கூட இருக்கும்மா, இல்லைங்களா? நிறைய நகைகள் இருக்கும், பணம், சொத்து, இதெல்லாம் நிறைய சிவன் கோயிலுக்கு இன்னைக்கும் உண்டு, புராதன கோயில்லாம். ஆனா இப்போ அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க, அந்த நகையெல்லாம் சேஃப்ல வச்சுடுறாங்க. ஆனா பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈசனுக்கு கும்பிட்டுட்டு அந்த கடைசி கால பூஜையை முடிச்சுட்டு திரை போட்டுட்டு அந்த ஈசனோட சந்நிதி மெயின் அந்த பிரதான அந்த உண்டி இருக்க சன்னதி எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு அந்த சாவியை காலபைரவர் இருக்கார் பார்த்தீங்களா பிரகாரத்துல, அந்த காலபைரவரோட காலடியில வச்சுட்டு போவாங்களாமா. காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு சிவஸ்தலத்துலயும் ராத்திரி வந்து பாத்தீங்கன்னா காலபைரவனோட நடமாட்டம் இருக்கும் அப்படின்றது உண்மை. இதுக்கு நிறைய ஒரு உண்மையான பதிவுகளும் இருக்கு. அதை இன்னொரு விஷயத்துல, அதாவது இன்னொரு பதிவுல நம்ம அதை பத்தி பேசலாம், சரிங்களா? அந்த மாதிரி காலபைரவர் கிட்ட வச்சுட்டு போறது ஒரு சாஸ்திரம் இருக்கு. அது ஏன்னா காலபைரவர் அந்த பொக்கிஷத்தை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பாருங்க, வழிபடுறதும் இந்தந்த மாதிரி இடத்துல வழிபாடு பண்ணும்போது இந்தந்த மாதிரி பலன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குமா, நீங்க கொடிமரம்னு சொன்னீங்க, கொடிமரமே இல்லை எங்க ஊர்ல கோயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏன்னாம்மா இருக்காது இருக்காது.
சின்ன கோயிலா இருந்தா இருக்காது மேம்.
பெரிய கோயில்ல தான் வந்து பாத்தீங்கன்னா புராதன கோயில் பெரிய ஸ்தலங்கள்ல கொடிமரம் அப்படின்றது இருக்கும். அப்ப அந்த கொடிமரம் இல்லைன்னா நாங்க எங்க வழிபாடு பண்றது, எங்களோட பிரச்சனைகளை எங்க சொல்றது? நீங்க தான் சாமி முன்னாடி நன்றி தான் சொல்லணும்னுட்டீங்க, அப்ப பிரச்சனைகளை நாங்க எங்க சொல்லுவோம்? மா கொடிமரம் அப்படின்னு இல்லைனாலும் பலிபீடம் அப்படின்றது எல்லா இடத்துலயும் இருக்கும் இல்லைங்களா? அந்த பலிபீடத்துக்கு அருகே நின்று நம்மளோட பிரச்சனைகளை சொல்லலாம். இன்னும் ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இந்த சாலையோரம் கோயில்லாம் நம்ம குட்டி குட்டி பிள்ளையார் கோயில்லாம் பாக்குறோம் இல்லைங்களாம்மா, அங்கெல்லாம் பலிபீடம் கூட இல்லையே அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அங்கெல்லாம் விநாயகரோட முன்னாடியே, அதாவது பிள்ளையாருக்கு முன்னாடியே நின்று நீங்க உங்களோட பிரச்சனைகளை சொல்லலாம். புரியுதுங்களாம்மா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட குறைகளையும் கோரிக்கைகளையும் பிரச்சனைகளையும் குமுறல்களையும் நமக்கு வேண்டுவையும் கேட்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடிமரம் தான். அது முன்னாடி தான் கேட்கணும்,
பிரச்சனைகளை பலிப்பீடத்துல வச்சு நம்ம வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்வு காண்டுறோம். என்ன வேணுமோ அதை வந்து கொடிமரத்துக்கிட்ட வந்து கேட்டுறோம், பலிதமாகும்.
டக்குன்னு பலிதமாகுமா.
சில இடங்கள்ல நான் பார்த்தது உண்டு மேம், இந்த பலிப்பீடத்துல சாப்பாடு வைக்கிறது, இல்ல சூடம் ஏத்துறது அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல இருக்கு.
ம்
இது சரியா தவறா?
அம்மா, இது வந்து ரொம்ப தவறு. பலிபீடம் அப்படின்றது நம்மளோட எண்ணங்களை பலி கொடுக்குற இடம். இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதிலே சொல்லலை. அது என்னன்னா, நந்தி காதுல போய் சொல்றது அப்படின்னீங்க.
போய் சொல்றது. அம்மா
அது பொதுவா வந்து பாருங்கம்மா, அது பெரிய பாவம். இப்ப நான் நிறைய பேர் இப்ப வந்து பாருங்க, நிறைய வந்து பாக்குறேன். நானே கோயிலுக்கு போகும்போது இந்த நந்தி காதுல போய் சொல்லுவாங்க. நந்தி யாரு? எப்பயுமே நமசிவாய நமசிவாய நமசிவாயன் ருத்ர ஜபம் செஞ்சுட்டே இருக்கவம்மா நந்திகேஸ்வரன். 7 கோடி முறை ருத்ர ஜபம் செஞ்சு ஈசனை வந்து அவனோட பார்வை வந்து ஈசனை விட்டு விலகவே கூடாது அப்படின்னு வரம் வாங்கினவன். அவன் காதுல அவன் நமசிவாய நமசிவாயன்னு சொல்லிட்டு இருப்பேன். நீ போயிட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு வீடு வாங்கணும், எனக்கு பையனை ஃபாரினுக்கு அனுப்பணும், என் பையன் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றான், என் பிள்ளை இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்றது எவ்வளோ பெரிய பாவம்மா. அதே மாதிரி அது வந்து செய்யக்கூடாதுமா. அது யார் ஏற்படுத்துனதுன்னு தெரியல. ஆனால் அது ஒரு தப்பான விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் பாருங்கம்மா, நான் இந்த பழைய இந்த காஞ்சிபுரம் பக்கத்துல நிறைய புராதன கோயில்லாம் போனீங்களாம்மா, அங்க அங்கங்க நந்தி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அங்கங்க நந்தி இருக்கும்போது சில குழந்தைங்க பார்ப்போம், அந்த நந்தி மேல போய் ஏறி உட்காந்துட்டு இருக்கும் பார்ப்போம். பெத்தவங்க அதை பார்ப்பாங்க, கம்முனே இருப்பாங்க. அது வந்து செய்யக்கூடாதுமா. நந்திக்கு மட்டும் என்ன அப்படின்னா, ஈசனை தவிர யாரையுமே சுமக்க மாட்டான். பிரிங்கி மகரிஷி மாதிரி சிவனை மட்டுமே கும்பிடுவேன் வண்டா எடுத்து பாவிச்சு சுத்துறான் பார்த்தீங்களா, அம்பிகை கோச்சுண்டா பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அம்பிகையும் ஈசனும் வேண்டி ஈசன் கிட்ட அர்த்தநாரீஸ்வர கோலத்தை போட்டா, உடம்புல பாதி வாங்கினா. அந்த மாதிரி பிரிங்கி மாதிரி தான் நந்தியும். நந்தி மேல யாருமே வந்து ஏறக்கூடாது. காரணம் என்னன்னா, ஒரு முறை விநாயக பெருமான் விளையாட்டா நந்தி மேல ஏறி நந்தி வந்து விநாயக பெருமானை தள்ளி விட்டு பார்வதியினோட கோவத்துக்கு பாத்திரமான ஒரு கதையும் இருக்குமா, ஒரு வரலாறும் இருக்கு. இப்ப ஒன்றும் இல்லைம்மா, பார்க்குறவங்க பெற்றவங்க என்ன பண்றாங்கன்னா, குழந்தை தானே விளையாட்டம், குழந்தை வந்து இறைவனோட சுரூபம் தான், அதுல எந்த விதமான ஒரு ஐயமும் இல்லை. ஆனா நந்திக்கு பிடிக்காது. ஈசா அதை வந்து யோசிக்க மாட்டாரு. ஆனா நந்திக்கு என் மேல என்ன தொடணும், என் மேல உட்காரணும்னா சிவனல்லாத யாரும் என் மேல உட்காரக்கூடாது, என்னை தொடக்கூடாது அப்படின்னு விநாயகரையே அவன் சேர்த்தலம்மா. அப்ப குழந்தைங்களை அப்படி விடும்போது என்ன ஆகும்னா நந்தி மனசு கஷ்டப்படும். நந்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப வந்து ரொம்ப ஒரு அன்பான ஒரு ஜீவன் அப்படின்னு தான் சொல்லணும். ஈசன் கூடயே இருக்கிறதுனால அன்பே உருவான சிவன் இல்லைங்களா, ஈசன் கூடவே இருக்கிறதுனால அன்பு, தயால குரணம், அதீத கருணை. அப்ப அந்த குழந்தைய இது சபிக்காது, கஷ்டப்பட்டு அழுவுமா. அதனால என்ன ஆகும்னா குழந்தைங்களுக்கு பாதிப்பு வரும். அதனால பெத்தவங்க அது செய்யக்கூடாது. அதே மாதிரி காதல் சொல்றது ஒரு பெரிய தப்பான விஷயமா, செய்யக்கூடாது.
நிச்சயமா மேம், ரொம்ப அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க. குறிப்பா வேண்டுதலை எங்க வைக்கலாம், கோயிலுக்கு போனா என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவான விளக்கங்களா நம்ம நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.